Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
திருமலை வணக்கம்.
இந்த congress கட்சி ஒரு 2-3 நாட்களாகவே பெரிய விவாதமா ஊடகங்கள்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பெரிய காரணம். ஆனா அவரு எடுத்து வைத்த பிரச்சனை இன்னும் தொடர்ந்து நீர் பூத்த நெருப்பு போலவே போயிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து மாணிக்கம் தாகூர் அவரும் கொஞ்சம் நெருப்பு அள்ளி போட்டிருக்கிறாரு. congress கட்சி உண்மையாகவே தடம் மாறப்போகிறதா? திமுகவுல கூட்டணியில ஏதாவது தடுமாற்றம் இருக்கிறதா?
இன்றைக்கு இப்போது வெளியிட்டுள்ள அந்த ட்வீட், அதாவது நீங்கள் குறிப்பிட்ட மாணிக்கம் தாகூர் விருதுநகர் எம்பி ட்வீட் படி பார்த்தால் நீர் பூத்த நெருப்பு ஏதோ பெருநெருப்பாக பற்ற போகிற ஒரு அபாயம் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் பிரவீன் சக்கரவர்த்திக்கு பெரிய அறிமுகம் கிடையாது, மாணிக்கம் தாகூருக்கு நல்ல அறிமுகம் இருக்கு, சிட்டிங் எம்பி வேற. பிரவீன் சக்கரவர்த்தி ஏதோ டெல்லியில ஒரு முகம்னு சொல்றாங்க, ராகுல் காந்தியோட நெருக்கமானு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல ஒன்றும் பெரிய ஒரு ஜாதி பின்புலமோ இல்லைன்னா வந்து அரசியல் பின்புலமோ இது வரைக்கும் இல்லை. ஒரு சில மாதங்களா தான் அவர் பேரு கேள்விப்படுறோம். மயிலாடுதுறையில அவர் டிக்கெட் கேட்டதாகவும் திமுக அதுக்கு முட்டுக்கட்டை போட்டதாகவும் இதுதான் கோபம்னு சொல்லப்படுகிறது. அதுல உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. ஆனா சிக்கல் என்ன? சிக்கல் வந்து congress கட்சி அதிக இடங்களை எதிர்பார்க்கிறது, ஆட்சியில பங்கு என்பதை தேர்தலுக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும்னு சொல்லுது. அது சந்திரபாபு நாயுடு ஃபார்முலா. மெஜாரிட்டி கிடைத்தாலும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, 1967ல இருந்து ஆட்சி அதிகாரத்துல congress கட்சி இல்லை, congress கட்சி வந்து திமுக ஆட்சிக்கு வருவதற்கு இல்லது பிற கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கு அது உதவியா இருக்கு. ஆனா அதோட அது முடிஞ்சு போயிருது, அதோட ரோல் முடிஞ்சிருது. எனவே வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, மெஜாரிட்டி கிடைத்தாலும் பங்குன்னு ப்ரீபோல் அனௌன்ஸ்மெண்டா வரணும். இதுதான் அவங்களோட எண்ணமா தெரியுது. அதிக சீட்டு வேணும். இதுல வந்து திமுகவோட ஃபார்முலா எப்போதுமே என்னன்னா, அது கலைஞர் காலத்துல இருந்தே 5 தொகுதிகள் ஜெயிப்பதாக இருந்தால் ஒரு தொகுதி கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கலாம். அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு 6க்கு 1ங்கிறது வீத பங்கீடு. 234 தொகுதியில 6க்கு 1. சில நேரங்கள்ல அது 5க்கு 1ஆகவும் மாறும். ஆக மொத்தம் 160 170 தொகுதியில திமுக நிற்கும். அதிமுக அதே ஃபார்முலா தான். எம்ஜிஆர் ஃபார்முலா மட்டும் 2 தேர்தலும் ஒன்னா வரும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்னா வரும்போது பாராளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிக்கு அதிக இடம், சட்டமன்ற தேர்தலில் மாநில கட்சிக்கு அதிக இடம். இது எம்ஜிஆர் காலத்து ஃபார்முலா. அப்படியே பார்த்தாலும் மாநில கட்சிக்கு சட்டமன்ற தேர்தலில் 160 170 இடம் வேணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படின்னா ஒரு 70-80 தொகுதிகள் தான் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்தே வாய்ப்பு இருக்கு. திமுக கூட்டணி கட்சிகளோட எண்ணிக்கை பெரிது. அது போக அதிமுக பிஜேபிக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்குதோ அவ்வளவு சீட்டு தான் இங்க congress கட்சிக்கு திமுக ஆஃபர் பண்ணும். விருப்பப்பட்டியல் எது வேணாலும் இருக்கலாங்க, ஆனா இவ்வளவுதான் வாய்ப்பு. அப்படின்னா அந்த பழைய 20-25 தொகுதி கணக்கு தான் congress கட்சிக்கு. திமுகலே ஒரு தரப்பு என்ன நினைக்குதுன்னா, இதுவே வேஸ்ட் லக்கேஜ் தான், congress கட்சிக்கு நம்ம தொகுதியும் கொடுத்து வேலையும் பார்த்து அவங்களை ஜெயிக்கவும் வச்சு அப்புறம் அவங்க வந்து நம்மளை வசவு பாடுறதையும் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. congress கட்சிக்கு கொடுக்கல அப்படின்னா நிறைய சிறிய கட்சிகளை சேர்த்து கொள்ளலாம், அது வந்து லாபமா இருக்கும். மாறாக congress கட்சிக்கு தான் திமுக தயவு தேவை. என்ன காரணம்னா, தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில திமுக முக்கியமான நம்பர் வச்சிருக்கு? மக்களவையிலையும் சரி, மாநிலங்களவையிலையும் சரி. இந்த இப்போ ஒரு 4 எம்பி வந்து இப்போ திமுகவுக்கு புதுசாக கிடைப்பாங்க. ஏப்ரல் மாதம் ராஜ்யசபா தேர்தலோட மார்ச் எண்டில் கூட தேர்தல் வரலாம். congress கட்சிக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பே இல்லை. அதுக்காக congress கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுப்பாங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. இப்படியான ஒரு சூழல்ல congress கட்சிக்கு சட்டமன்ற தேர்தலில் இவ்வளவுதான் பாசிபிள். அதை தாண்டி congress கட்சிக்கு வாய்ப்பு இல்லை. ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லை. ஆட்சி அதிகாரத்துல யாரு பங்கு கொடுப்பா? ஆட்சியிலே இல்லாதவங்க, ஆட்சிக்கு வர முடியாதவர்கள், ஆட்சிக்கு வருவது கஷ்டம்னு நினைக்கிறவங்க தானே ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க முடியும். தவெக அப்படி சொல்லுதுனாங்க, அது புது கட்சி, இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லை, அது எப்போ ஆட்சிக்கு வந்தது இல்லை. அது போக எத்தனை சீட்டு ஜெயிக்கணும்னா யாருக்கும் தெரியாது. ஸோ வராத ஆட்சியில பங்கு கொடுத்தா என்ன, கொடுக்காட்டா என்ன, இதானே உண்மை நிலைமை. அப்ப அவங்க வந்து என்ன வேணாலும் சொல்லலாம். திமுகவும் அதிமுக அப்படி சொல்லாது. அப்படின்னா congress கட்சியிலிருந்து இப்படியான அறிக்கைகள் வரும்போது ஏன் வந்து மேலிடம் வந்து அதை கண்டிக்க மாட்டேங்குது? ராகுல் காந்தி கண்டிக்கணும்ல, கண்டிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கும்போதே இன்னைக்கு வந்து விருதுநகர் எம்பியோட அந்த ட்வீட் சேர்ந்துருச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, congress கட்சியின் உள் விவகாரத்துல எப்படி இவங்க அட்வைஸ் பண்ணலாம், thirumavalavan vaiko லாம். அது congress கட்சி உள் விவகாரம் இல்லை, இந்தியா கூட்டணியோட உள் விவகாரம். இவங்க எல்லாரும் all are part and parcel of India கூட்டணி.
ஆமா. திமுக எதிர்ப்புன்றதை தாண்டி திமுக கூட்டணி கட்சிகளோடையும் ஒரு எதிர்ப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு டோனை மாணிக்கம் தாகூர் கொண்டு போறாரு.
திமுக கூட்டணின்னு இதை பார்க்க போறீங்களா, இந்தியா கூட்டணின்னு பார்க்க போறீங்களா? இப்ப அங்க என்டிஏ கூட்டணின்னா இங்க இந்தியா கூட்டணி தானே.
இந்தியா கூட்டணி. ஆமா.
இந்தியா கூட்டணிக்கு திமுக தலைமை வகிக்குது. இந்தியா கூட்டணியில ஒரு பார்ட்டு தானே congress, விசிகாவும் ஒரு பார்ட்டு தானே. அப்ப இந்தியா கூட்டணியை உடைக்கிற மாதிரியான கருத்துக்களை வெளியிடும் போது பிறகு விசிகா ஏன் சொல்லக்கூடாது? அது எப்படி congress கட்சி உள் விவகாரமாகும்? மாணிக்கம் தாகூருக்கு அப்படி பார்த்தா என்ன, அவருக்கு என்ன பிரம்மாண்ட செல்வாக்கு? விருதுநகர்ல தப்பிச்சோம் பிழைச்சோம் தான் ஓடி வந்தார். என்ன கேஸ் நடக்கு? தேமுதிக தோத்திருக்க வேண்டிய சீட்டு தானே அது.
ஆமா, ஆமா,
அப்ப திமுக தயவு இல்லாம ஜெயிச்சிருவாங்களா? இப்ப ஜோதிமணியே இதெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, அவங்க congress எம்பி தானே.
ஆமா.
அப்ப அவங்க எப்படி கண்டனம் தெரிவிக்கிறாங்க? சரி, இது வந்து அடிப்படையில தேர்தல் நெருங்குற நேரத்துல தேவையில்லாத சர்ச்சையை கிளப்புறது பொது வெளியில குழப்பத்தை ஏற்படுத்தும்.
மாணிக்கம் தாகூர் என்ன கருத்து நிலைப்பாட்டில் சொல்கிறாரோ அதே கருத்தை ஒட்டியே செல்வ பெருந்தகையும் கருத்தை தெரிவிக்கிறார். தோழமை கட்சிகள் தோழமை உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்கிறார். ஏன்னா செல்வ பெருந்தகை இதற்கு முன்னாடி எடுத்த நிலை திமுக ஒரு ஆதரவு, திமுக கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் என்று வலிமைப்படுத்தும் விதத்தில் தான் அவர் பேசிட்டு வந்தார். இந்த ஆட்சியில் பங்குன்றது ஒரு நாளுக்கு முன்னாடி அவர் பேசின பேச்சு. இன்னைக்கு மாணிக்கம் தாகூர் பேசியதை ஒட்டியே தன்னுடைய கருத்தும் இருக்குது. அப்ப congress தலைமை ஏதோ ஒரு முடிவு எடுத்து விட்டது, அதை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் தான் செல்வ பெருந்தகையும் பயணிக்கிறார் அப்படிதான் பார்க்கணுமா?
அப்படிதான் பார்க்க வேண்டும். இதுல வந்து திமுக கூட்டணி கட்சிகள்னு இல்ல, திமுகவுக்கு பெரிய வருத்தம் இருக்கும். ஆனா திமுக அதை நேரடியாக சொன்னா கூட்டணியே முறிஞ்சதா அர்த்தம். கலைஞர் காலத்திலிருந்தே கூட்டணியை விட்டு போகும்படி அவர் யாரையுமே சொல்ல மாட்டாங்க.
இன்னும் எவ்வளவு நாள் பொறுமையா இருப்பாங்க திமுகவில் இருப்பவங்க?
தை பிறந்தால் வழி பிறக்கணும் எல்லா கட்சியும் சொல்லுது இல்ல, என்ன வழி பிறக்கும் போது? சரி, நாங்க ஆரம்பத்திலிருந்து எங்களோட காலேஜ் டேஸ்ல இருந்து congress எதிர்ப்பாளர்கள்ங்க. தேசிய கட்சிகள் டெல்லி அளவில் இருக்கட்டும், மாநில கட்சிகள் மாநிலத்தை ஆளட்டும், இதுதான் நான் எப்போதுமே வலியுறுத்தி வருவது. காரணம், மாநில நலன்கள் முக்கியம்னு நாங்க நினைக்கிறோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அண்ணா காலத்து முழக்கம்.
இப்போ ஃபர்ஸ்ட் கூட்டணி 1962 வரும்போது நாங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஆனா அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்கள். ஏன்னா கூட்டணியா? அப்ப கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ரொம்ப ஆதரவு பெற்ற இயக்கங்க. மாணவர்கள் மத்தியில் பெரும்பாலும் கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க. திமுகவே வந்து தோழர்னு சொல்லிக்குவாங்க. தோழர் அண்ணாதுரைன்னு தான் வந்து போஸ்டர் அடிப்பாங்க. அந்த தோழர் அப்படிங்கிற ஒரு சொல்ல வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷன் இருந்துச்சு. பழைய திரைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா இது வரும்.
ஆமா.
என்னடா இது கூட்டணி, கூட்டணின்னா அது குழப்பம் தான், இப்படிதான் நாங்க நினைச்சோம். அண்ணாவோட கூட்டணி அது சரியா அமையலைங்கிறதா உண்மை. 67 கூட்டணி கரெக்டா அமைஞ்சிருச்சு. congress கட்சியை வீழ்த்த வேண்டும். நான் அப்ப காலேஜ் டேஸ்க்கு வந்துட்டேன். அண்ணா ஒத்தக்கடையில பேசுறாரு, மதுரையில எங்க காலேஜ் பக்கத்துல ஒத்தக்கடையில தேர்தல் பிரச்சார கூட்டம் போறோம். சென்ற முறை நான் வலை விரித்தேன் தம்பி திமிங்கலத்தை பிடிப்பதற்கு, அதாவது 62 தேர்தல், திமிங்கலம் congress, வலையில் சில ஓட்டைகள், திமிங்கலம் தப்பி விட்டது, அது கூட்டணி சரியா அமையல. இந்த முறை வலை சரியாக பின்னி இருக்கிறேன், எந்த ஓட்டையும் கிடையாது, திமிங்கலம் மாட்டிக்கொள்ளும். திமிங்கலம் மாட்டிக்கொண்டது, congress கட்சி வெளியில போச்சு. இதுதாங்க கதை. 67க்கு பிறகு இது வரைக்கும் congress கட்சி ஆட்சிக்கே வரல. அதனால எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும்னா நீங்களே உங்க சொந்த முயற்சியில ஆட்சிக்கு வாங்க, யார் வேணாம்னு சொன்னா. பிஜேபி சொந்த முயற்சியில ஒரு தனியான ஒரு கூட்டணி அமைச்சு 18% ஓட்டு வாங்குச்சுல்ல 2024 தேர்தல்ல. உங்களுக்கு அந்த தைரியம் ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா டெல்லியில உங்களுக்கு 10 சீட்டு வேணும். சரி, டெல்லி நாக்காளிக்காக நீங்க வந்து பல முயற்சிகள் எடுக்கிறீங்க. தமிழ்நாடு கூட்டணி அதுல ஒண்ணு. திமுக உங்களை பயன்படுத்திக்கிடுச்சுன்னா அது திமுகவோட தவறு கிடையாது. நீங்க ஏன் பயன்பட்டீங்க அரசியல்ல? நீங்க வா வான்னு கூப்பிட்டீங்கன்னா அவங்க உங்களை பயன்படுத்துவாங்க, அவ்வளவுதானே. அப்படின்னா வந்து எப்படி வந்து மாநிலத்தில் நடக்கிற தேர்தலில் உங்களுக்கு அதிக சீட்டு தர முடியும், உங்களுக்கு ஆட்சியில பங்கு தர முடியும்? நீங்க எந்த வேலையுமே பார்க்க மாட்டீங்க, பேனர் கட்ட மாட்டீங்க, டியூப்லைட் கட்ட மாட்டீங்க, மீட்டிங் ஏற்பாடு பண்ண மாட்டீங்க, ஆள் சேர்க்க மாட்டீங்க, எதுவுமே செய்ய மாட்டீங்களே. தனியா ஒரு மீட்டிங் போடுங்க. ஐயா குமரி வந்து எங்களுக்கு காலேஜ் டேஸ் ஹீரோங்க. 96ல congress கட்சி ரெண்டா உடஞ்சிருச்சு. இதே கூட்டணி பிரச்சனை காரணமா தான் கடைசியில தான் உடஞ்சுதுங்க. தேர்தலுக்கு 1.5 மாசத்துக்கு முந்தைய தான் உடஞ்சுது. தமாக பிறந்தது. அப்ப குமரி அனந்தன் ஐயா ஒரு கூட்டம் போடுறாருங்க. போட்டோ எடுத்து போட்டிருக்கோம் தராசு பத்திரிகையில. அவர் தனியா நின்று பேசிட்டு இருக்காருங்க. எதுக்க திடல்ல ஒருத்தரே கிடையாது, சிங்கிள் பர்சன் கூட கிடையாது. எவ்வளவு பெரிய பேச்சாளர் அவரு, இலக்கிய பேச்சாளர். ஏன் கூட்டமே வரல? ஏன் கூட்டமே வரலன்னா மக்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். அப்போ congress கட்சி இப்படியான ஒரு விபரீத முடிவு எடுத்துச்சு, திமுக கூட்டணியை விட்டு வெளியில போறது இல்ல திமுக கூட்டணி கட்சிகளை விட்டு வெளியில போறதுன்னா திமுக கூட்டணி கட்சிகளுக்கு நல்லது, அவங்களுக்கு கூட கொஞ்சம் சீட்டு கிடைக்கும். மதிமுக என்னங்க எதிர்பார்க்குது, எங்களுக்கு கூட 2 சீட்டு கொடுங்கங்குது. விசிக என்ன எதிர்பார்க்குது, கூட கொஞ்சம் சீட்டு கொடுங்கங்குது. திமுக கூட்டணியில இடம் இருந்து மிச்சம் இருந்ததுன்னா கொடுக்கத்தானே செய்வாங்க. இப்ப 20 சீட்டு 25 சீட்டை congress கட்சி கொடுத்து என்ன பெரிய லாபம் வந்துடும்? தமிழ்நாடு பூரா 2% 3% இருக்குங்க அந்த கட்சிக்கு. விஜயோட போய் சேரணுமா? போங்க, யாரு வேணான்னு சொன்னா.
விஜய்னு ஒரு நபர் வந்திருக்கனால இப்ப vijay கூட போனாக்க திமுகவுக்கு ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு பார்த்தா congress போறனால அப்படின்னு கருதுனா இந்த மைனாரிட்டி ஓட்டு ஷிஃப்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மைனாரிட்டிஸ்க்கு வந்து congress இருக்கனால ஒரு ஓட்டு திமுகவுக்கும் ஒரு பலம், பாஜக எதிர்ப்பு அந்த பக்கமும் பார்த்தாக்க திமுகவுக்கு பலம் அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை vijay என்ற ஒரு கட்சி புதுசா வந்திருக்கனால இதுல ஒரு சிக்கல் இருக்குமா திமுகவுக்கு?
விஜயை வச்சு பூச்சாண்டி காட்ட முயற்சி நடக்குதுங்க. அந்த அளவுக்கெல்லாம் பூதாகரமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் இப்பதான் சமீபத்துல ஒரு பெரிய வில்லேஜ் டூருங்க, புதுக்கோட்டையில் ஆரம்பிச்சு அப்படியே வந்து ஆலங்குடி, ஆவணம், ஆவணம் கைகாட்டி, பேராவூரணி, பேராவூரணிக்குள்ள போய் நாடியம், நாடியத்துக்கு உள்ள போய் வந்து ரெண்டாம் புலிக்காடு, அப்படியே பள்ளத்தூர் வரைக்கும் ஒரு பெரிய வில்லேஜ் ட்ரிப்பு ஒரு 4-5 டேஸ். ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் செல்வாக்கே கிடையாதுங்க. பிஜேபி கொடியாவது நிறைய இடத்துல பறந்துட்டு இருந்ததுங்க. பேனர்ல மோடி இருந்தாரு. பிஜேபி சார்பா களப்பணியாளர்களை நான் பார்த்தேன். பொதுவா நம்ம ஊருக்கு போனோம்னா எல்லாரும் நம்மகிட்ட பேசுவாங்க இல்லையா? தவெக தரப்புல எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. கொஞ்சம் பேர் இருக்காங்கங்க, கொஞ்சம் எல்லாமே ரொம்ப யங்ஸ்டர்ஸ், தம்பிமார்கள், அங்க ஒன்றும் இங்க ஒன்றுமா இருக்காங்க. அதை தாண்டி வேற எதுவுமே இல்லைன்றாங்க. அது கிட்டத்தட்ட சட்டமன்ற தொகுதிங்கிற கணக்குல பாத்தீங்கன்னா நான் டிராவல் பண்ணது ஒரு 5 சட்டமன்ற தொகுதிங்க. 5 சட்டமன்ற தொகுதியிலையும் vijay வந்து ஒரு ஆள் கேண்டிடேட்டே போட முடிந்தால் மிஞ்சி மிஞ்சி போனா 7-8% கூட ஓட்டு வராதுங்க. அது யாரு ஓட்டு போடுவாங்கன்னா தன்னிச்சையா எங்களுக்கு எல்லாமே வேண்டாங்க, திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், பிஜேபி வேண்டாம், congress வேண்டாம்னு நினைக்கிற ஒரு குரூப் seeman க்கு போட்ட குரூப் அது, அவங்க போடலாம். இதை தாண்டி எல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு அங்க இல்லை. நகர்ப்புறங்கள்ல வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. முக்கிய காரணம் என்னன்னா உங்களோட ரீல்ஸ் அண்ட் shorts தான். இவங்க என்ன பண்றாங்க, ரீல்ஸ் வந்து ஹிட் ஆகணும்னா என்னங்க வழி? விஜய்க்கு ஓட்டு போடலைன்னா நாங்க விஷத்தை வச்சிருவோம், ஒரு ரீல் ஹிட், அவ்வளவுதான். 1.25 நிமிஷம் யாரும் இவங்களே கூட சொல்லி கொடுப்பாங்க பேசுங்க. ஏன்னா புதுக்கோட்டையில அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு வந்துச்சு. நாங்க இவங்களே சொல்லி கொடுத்து எடுக்கிறாங்க. அதாவது ரூரல் ஃபேஸு, யங் கேர்ள்ஸு, அவங்க வந்து கொஞ்சம் கடாமுடான்னு பேசும்போது அது பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு. அதுக்கு போடுற ரீல்ஸ் தாங்க விஜயோட பாப்புலாரிட்டி, உண்மையிலே நான் சொல்றேங்க. அப்போ இயல்பாகவே என்ன ஆகுது, சோசியல் மீடியா இதுல எல்லாம் ஒரு வைரலா தேவைப்படுது, கண்டென்ட் தேவைப்படுது. அது நான் தவறுன்னு கூட சொல்லலை, அப்படிதான் வருங்க. நம்ம அந்த காலத்துல அட்டப்படத்துல அப்படி வைக்கலையா, உஷார் உஷார் பராக் பராக்னு வைப்போம். அப்ப நான் பராக்கா உஷாரா, அது ஒரு கண்டென்ட்டுக்கான ஒரு ஸ்டைல் தாங்க, தமிழ் ஸ்டைலு. இப்ப தமிழ் ஸ்டைல்னு சொல்றீங்க, நாங்க அந்த காலத்துல அட்டப்படமும் ஒரு நாள் உட்காந்து அட்டப்படத்தை என்ன வைக்கிறதுன்னு டிசைட் பண்ணுவோம்.
ஆமா, ஆமா.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அதெல்லாம் தேர்தலில் வந்து ஓட்டா மாறவே மாறாது. ரெண்டு கட்சியும் வேண்டான்னு நினைக்கிறவங்க விஜய்க்கு ஒரு சினிமா பாப்புலாரிட்டி இருக்கு, அதுக்கும் ஏதாவது ஒரு ஓட்டு விழுங்கிற நம்பிக்கை, அவ்வளவுதான். மற்றபடி தேர்தல் நேரத்துல வாக்குப்பதிவு நாள் அன்னைக்கோ அதுக்கு ஒரு 10 நாளைக்கு முந்தையோ செய்ய வேண்டிய உண்மையான பணிகள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் செய்யவே முடியாது. அவ்வளவு கடினம். அது செய்யக்கூடிய சக்தி படிச்சது ரெண்டே ரெண்டு கட்சி தாங்க, ஒண்ணு திமுக, இன்னொன்னு அண்ணா திமுக.
இப்ப நீங்க ரீல்ஸ் பாப்புலாரிட்டி தான் விஜய்க்கு அப்படின்னு சொன்னா, விஜயை நம்பி போகிறதுக்கு congress தரப்புல ஒரு தரப்பு தயாரா இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, உண்மையிலேயே இந்த முறை என்ன ஆகும் சார்? அதாவது இப்ப நம்ம முன்னாடி தமாக பிறந்த மாதிரி, நரசிம்மராவுடன் கூட்டணி வச்சப்ப அதிமுகவில் ஒரு எதிர்ப்பு கிளம்பியது மாதிரி, திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு congress எடுக்கிறதுன்னு சொன்னா, திமுகவை ஆதரிக்கக்கூடிய congress தரப்பு என்ன செய்யும்?
கட்சி உடையுங்க, அதுல என்ன சந்தேகம்? 96 தான் திருப்பி மீண்டும் வரும். புதிய தமாக பிறப்பதுதான் இதுக்கு வழி. அதாவது congress கட்சிக்குள்ள கூட்டணி வேணும் வேணான்னு ரெண்டு உணர்வு இருக்கும். பெரும்பாலும் சீட்டு கிடைக்காதவங்க, சீட்டு கிடைக்கிறதுக்கு வழி இல்லாதவங்க அவங்க ஒரு புதிய கூட்டணின்னா நமக்கு சீட்டு கிடைக்கும்னு நினைப்பாங்க. தவெக கூட்டணின்னா நமக்கு சீட்டு கிடைக்கும், 50 சீட்டு கொடுப்பாங்க, நமக்கு வாய்ப்பு இருக்கு. திமுகனா 20 சீட்டு தான் கொடுப்பாங்க, நமக்கு வாய்ப்பே இல்லை. இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் என்னன்னா, congress கட்சி அதுவா பார்த்து நம்மளை வெளியில அனுப்புச்சுன்னா நம்ம தாவேக்காகவே போயிடலாம். இவ்வளவு நாள் congress லயே இருந்துட்டோம், நம்மளா போக முடியாது, தாவேக்காவுக்கு போயிடலாம். ஒரு நல்ல ரீசன் கிடைக்கும். திமுகவை நாங்க விரும்பல, திமுக கூட்டணி எதிர்த்தோம், எங்களை வெளியில அனுப்பிட்டாங்க, நாங்க இங்க வந்துட்டோம், vijay பக்கம் வந்துட்டோம். இது ஒரு ரகங்க. மூணாவது ரகம், புதுசா வர்றவங்க எல்லாரும் நம்ம கவுன்சிலர் ஆகலாம், பல எண்ணங்கள் இருக்கு அவங்களுக்கு. எம்எல்ஏ கனவெல்லாம் இல்லைங்க. அதிகபட்சம் உள்ளாட்சி, மேக்சிமம் ஒன்றிய லெவல். அதுக்கு இது வாய்ப்பா இருக்கும். நம்ம ஒன்றியத்துல விஜய்க்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும், அதை வச்சு நம்ம சொந்த ஓட்டு வங்கி, ஜாதி ஓட்டு வங்கி இருக்கும், சேர்த்து வந்துடலாம். இப்படி ஒரு கணக்கு. ஆக இப்படியான 3 கணக்குகள் தான் இருக்கு. ராகுல் காந்தி ஜெயிக்கணும், இந்தியா கூட்டணி வலிமை பெறணும், பிஜேபியை தோக்கடிக்கணும், இதெல்லாம் வந்து இந்த சித்தாந்தம்லாம் அவங்க கிட்ட இல்லவே இல்லை. அப்ப குவைட் நேச்சுரலா இவங்க வந்து கலகக்காரர்கள், ஏதாவது ஒண்ணு கிளப்பிட்டே இருப்பாங்க. கிளப்பலாம், தப்பு கிடையாதுங்க, கட்சியில இருக்கிற கருத்து வேறுபாடு தானே. ஆனா மாணிக்கம் தாகூர் இதை ஓகே பண்ணும்போது, இல்ல செல்வ பெருந்தகையை ஓகே பண்ணும்போது சீரியஸ் டேமேஜ் வந்துடும். கூட்டணியே சேர்ந்தாலும் நாளைக்கு congress சீட்டுக்கு திமுக வேலை பார்க்குமானே சந்தேகம் வந்துடும். திமுக வேலை பார்க்கணும் இல்லைங்க, நீங்க தலைவர்களை கை குலுக்கி கொள்ளலாம் கீழே, அப்ப அது சிக்கல்.
ஆமா. அதிமுகவுக்கு பலமாயிடும் அது. இது மாதிரி அமைந்தால்.
எல்லா கட்சிகளுக்கும் பொருந்துகிற ஒரு விஷயத்தாங்க நான் சொல்றேன்.
ஒருவேளை congress திமுக கூட்டணியாவே தொடருது அப்படின்னா, இப்ப இதெல்லாம் திமுக மேல எதிர்ப்பு காட்டியவர்கள் எல்லாம் தேர்தல்ல அந்த இடங்கள்ல அந்த திமுகவினர் கடுமையாக வேலை செய்யக்கூடிய சூழல் இல்லைன்னா அது அதிமுகவுக்கு ஒரு பலம் ஆயிடுமான்னு கேக்குறேன் அந்த இடத்துல.
ஆகாது இல்லைங்க, அதிமுகவுக்கும் பலமாகாது. சரி, அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்கா? ரைட்டு. அதிமுகவோட பேசிக் ஓட்டு வங்கி என்ன? எம்ஜிஆர் ஓட்டு வங்கி, ஜெயலலிதா ஓட்டு வங்கி, பெண்கள் ஆதரவு. பெண்கள் ஆதரவு இப்ப இருக்கிற இந்த பிரசன்ட் edappadi பழனிசாமி அவர்கள் தலைமைக்கு இருக்கா? தெரியல, உண்மையிலே தெரியல. பார்த்தா இருக்காத மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஆமா.
அப்ப ரெட்டை இலைக்கான ஒரு பேசிக் ஓட்டு வங்கின்னா இதை நம்ம சுருக்கிடலாம். எம்ஜிஆர் ஓட்டு வங்கியை விட்டுருங்க, ஜெயலலிதா ஓட்டு வங்கியை விட்டுருங்க, edappadi பழனிசாமி ஓட்டு வங்கியை விட்டுருங்க, ரெட்டை இலை ஓட்டு வங்கி. ரெட்டை இலை ஓட்டு வங்கிங்கிறது ஆவரேஜா 20%ங்க. உதயசூரியன் ஓட்டு வங்கியே ஆவரேஜா 20% தான். இந்த பக்கம் பிளஸ் இல்லைன்னா இந்த பக்கம் பிளஸ், இதுக்குள்ளதாங்க அது வேரியேஷன் ஆகுது. அப்ப கூட்டணி கட்சிகள் ஓட்டு அவசியம் தேவை. இல்லைன்னா எதுக்குங்க நம்ம கூட்டணி வைக்க போறோம்? ஜெயலலிதா மட்டும் தானேங்க அந்த முடிவு எடுத்தாங்க 2016ல. இந்த மாதிரி எல்லாம் ஆளாளுக்கு குழப்பித்தானே கூட்டணி வேணா ஒண்ணு வேணா போங்கப்பான்னு எல்லாத்தையும் விரட்டி விட்டுட்டு எல்லாரும் தனியா வந்து வேணா வாங்க ரெட்டை இலையில நில்லுங்கன்ட்டாங்க. அந்த ஒரு முயற்சியை தவிர தமிழ்நாட்டுல வேற முயற்சியே இல்லை. அப்போ திமுக கூட்டணி விட்டு congress போய்விட்டது. அதிமுக ஏன் அது லாபமாக முடியாதுன்னா, congress வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள வர முடியாது, ஏன்னா அங்க பிஜேபி இருக்கு. அப்ப congress தாவேகாக்கு தானே போகணும், வேற யார் இருக்கா?
ஆமா.
seeman ட போவாங்களா? அப்போ அவர் முதல்ல அவர் சேர்த்துக்கு வர, அவர் ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த பாவி, அதானே ஒரு பாயிண்ட். தாவேகாக்குள்ள congress போனாலும் அதே சாயல் தானே வரும், ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த பாவி சாயல் தானே வரும். தாவேகாக்கு நல்லதா? இப்பவுமே வந்து இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி ஜனவரி மாசமே கூட்டணி வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு.
ஆமா. ம். ம்.
அதாவது vijay ராகுல் காந்தி கூட்டணி, நீங்க சொல்ற மாதிரி ஒரு கிறிஸ்தவ சாயல் விழலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா ராகுல் காந்தி கிறிஸ்டின், இவங்க கிறிஸ்டின், இந்த கதை. இப்போ பிரியங்காவோட மகனுக்கு நிச்சயம் நாளை நாளை மறுநாள் நிச்சயம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமா நடக்குங்க. அவங்க வந்து ஹிந்து அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்குள்ள வராதவங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய ஃபேமிலி. அதாவது என்ன சொல்ல, இது கலாச்சார ரீதியாக பெரிய ஃபேமிலி. பொண்ணு பார்த்தா அது பொண்ணுக்கு 25 வயசு தான் ஆகுது, மாப்பிள்ளைக்கு 25 வயசு தான் ஆகுது. அவங்க ரொம்ப வருஷமா வந்து பழகிட்டு இருக்காங்க. இரு வீட்டார் சம்மதத்தோட கல்யாணம் நடக்க போகுது. அது வந்து தலைநகர்ல பெரிய கல்யாணமா இருக்கும். அப்போ இயல்பாக எல்லா அட்டென்ஷனும் அங்க போகும், அதாவது ஆல் இண்டியா பேசிஸ்ல. அப்போ இது மாதிரியான திருமண வைபவங்கள் நடக்கும்போது எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் அங்க வரணும். அப்ப vijay congress கூட்டணி புதிய கூட்டணினா இவர் அங்க போவாரு. இந்த கசப்பு காரணமாக ஸ்டாலின் மத்தவங்க போக மாட்டாங்க. இங்க எல்லாரும் வீட்டுல இருக்கிற ஒரு விசேஷத்தையும் சேர்த்தானங்க பார்ப்பாங்க. வெறும் தேர்தல் விசேஷம் மட்டும் தான் பார்ப்பாங்களா?
ஆமா.
இதெல்லாம் வந்து கணக்குல நீங்க எடுத்துக்கிடணுங்க. அதுக்காக நான் சொல்ல வரேன், அரசியல்ங்கிறதுங்க இதுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வரல, பிற நிகழ்வுகளையும் அது சார்ந்தது. எத்தனை திருமண வீடுகள்ல எத்தனை கூட்டணி ஒப்பந்தங்கள் போடப்படுகின்றன நமக்கு தெரியும்ல.
ஆமா.
அப்போ மிக இயல்பாக அடுத்தடுத்த கட்டங்களாக அகில இந்திய அரசியல்ல பல கட்டங்கள் நடக்குது. தமிழ்நாடு அரசியல் எடுத்தீங்கன்னா CBI சார்ஜ் ஷீட் வருது. இது இன்னும் உடனே வரப்போகுதுங்க, மேக்சிமம் ஜனவரி. சப்போஸ் விஜயை வந்து ஒரு அக்யூஸ் லிஸ்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்க, ஏன்னா நெக்லிஜென்ஸ் இருக்கு. கேள்விகள் கேட்கப்பட்ட விதத்தை பார்க்கும்போது இன்னைக்கும் தேர்ட் டே ஆல்சோங்க இவ்வளவு சீரியஸா வந்து CBI விசாரிக்கணும்னு vijay தரப்பு எதிர்பார்க்கல. 3 பேரையும் ஒரு நாளைக்கு 11 மணி நேரம் வீதம் மூணாவது நாளா இன்னைக்கு விசாரிக்க போறாங்க. நெக்லிஜென்ஸ் டெத்ல வந்து அல்லு அர்ஜுன் பேர்ல செகண்ட் அக்யூஸ்டோ தேர்ட் அக்யூஸ்டோ போட்டுச்சு சார்ஜ் ஷீட்ல. சார்ஜ் ஷீட் தாங்க. அப்புறம் கோர்ட்டுக்கு தான் வந்து அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும். நெக்லிஜென்ஸ்னா என்னங்க? கவனக்குறைவால் ஏற்படும் நஷ்டம், உயிரிழப்பு மற்றும் நஷ்டம். அப்போ vijay பேர்ல அந்த குற்றச்சாட்டை வச்சு ஒரு 10 அக்யூஸ்டு, அதுல வந்து திமுகவும் இருக்கு. திமுகனா என்ன, லோக்கல் காவல்துறை, அவங்க வந்து சரியான நடவடிக்கை எடுக்கல, அவங்களும் அக்யூஸ்ட் லிஸ்ட். vijay சரியான நேரத்துக்கு வரல, சரியா ஆர்கனைஸ் பண்ணல, திட்டமிடல, அவங்களும் அக்யூஸ்ட் லிஸ்ட் அப்படின்னு vijay கட்சியில ஏற்கனவே விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அக்யூஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிற எஃப்ஐஆர்ல இவங்க தானங்க அக்யூஸ்ட், 3 பேர் தானே, புஸ்ஸி ஆனந்த், மதியழகன், நிர்மல்குமார் 3 பேர் தானே குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அதோட சேர்த்து தவெக தரப்புல 2-3 பேரு, கரூர் டவுன் போலீஸ் தரப்புல 2-3 பேர், இப்படி 10 பேரை அரைன் பண்ணி CBI வந்து சார்ஜ் ஷீட் தாக்கல் பண்ணா அப்ப வந்து இந்த அரசியல் டோட்டலா மாறும். மாறுமா மாறாதா? அப்போ பல சம்பவங்கள், அதாவது எங்கேயோ நடக்கிற ஒரு திருமணம் நமக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தெரியும், ஆனா அது பெரிய இடத்து திருமணம். பிரியங்கா காந்தியோட மகன் திருமணம், எங்கேயோ வந்து கரூர்ல நடந்த சம்பவம் நம்ம பெரிய அரசியல் ரீதியாக தொடர்பு இல்லாத மாதிரி தோணும், ஆனா அது வந்து vijay பேர்ல வந்து குற்றப்பத்திரிகையில் பேர் சேர்த்தல்னா அதுதான் முதல்ல வந்து நிற்கும். இப்படி பல சம்பவங்கள் வந்து ஜனவரி மாதம் காத்திருக்கு. அப்ப இதோட சேர்ந்து congress கூட்டணி மாறுச்சு அப்படின்னா ஒட்டு மொத்தமா என்ன நஷ்டம் யாருக்கு ஏற்படும் சொல்லுங்க?
congress உக்கு தான்.
கண்டிப்பா நமக்கு பச்சையாவே தெரியுது இல்லைங்க.
ஆமா, ஆமா.
அது congress தானங்க ஏற்படும். யாருக்கு சந்தோஷம் ஏற்படும்?
ஆமா. பாஜக சந்தோஷப்படும்.
அமித்ஷா.
ஆமா.
அமித்ஷாவுக்கு ஆனந்தம், அமித்ஷாவுக்கு ஆனந்தம், ராகுல் காந்திக்கு நஷ்டம், இதுதானே முடியும்.
ஆமா.
அப்போ மிக இயல்பாக இதெல்லாம் தெரியாமலோ தெரிந்தும் வேணும்னோ சொல்லலாம் congress கட்சியின் தலைவர்கள்.
ம்.
திமுக உள்ளூர மகிழ்ச்சியா கூட இருக்கும், போய் தொலைட்டுங்க இவங்க ஒரேடியா. ஏன்னா அவங்களுக்கு 29ல வேற ஆப்ஷன் கிடைச்சிடும்.
ம்.
ஏங்க 98ல ஒரு கூட்டணி அதிமுக பிஜேபி கூட்டணிங்க. ஜெயலலிதா வீட்டுல அதுக்கு ஒரு கூட்டம், போயஸ் கார்டன் வீட்டுல. நீ வாங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நானும் போயாச்சு. எல்லாம் பெரிய தலைவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ மேலே முதல்ல வந்தோடனே பத்திரிகையாளர்லாம் உங்க கருத்து சொல்லுங்க, பிஜேபியோட கூட்டணி வைக்கலான்னு இருக்கேன்னாங்க. இதுல பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்குமான்னு ஆரம்பிச்சேன். அவ்வளவுதான், ஒரு மைனஸும் இல்லை, நீங்க போயிட்டு வாங்கன்னு என்னை அனுப்பிட்டாங்க. எல்லாமே பிளஸ் தான்ட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு நம்ம கருத்து தெரிவிக்கிறது வேஸ்ட்.
ஆமா.
சும்மா நம்மளை கூப்பிட்டு கருத்து கேட்கிறாங்கன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அது 2 நாள் கழிச்சு சேடப்பட்டி முத்தையா என்கிட்ட சொல்றாரு, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம், அவங்க முடிவு எடுத்துட்டாங்க, நீங்க பிளஸ் மைனஸ்ன்னு எதுக்கு கணித கணக்கெல்லாம் போட்டீங்க? இல்லைன்னா கருத்து வந்து நம்ம பத்திரிகையெல்லாம் கேட்கும்போது நம்ம சொல்லித்தானே ஆகணும்னு அவர் ஒன்றும் சொல்ல அவர் விட்டார்.
ம். ம்.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, தலைவர்கள் முடிவு எடுத்துருவாங்க. ஆனா அந்த முடிவை வந்து இன்னொருத்தவங்க மூலமா சொல்ல வைப்பாங்க. அதுக்கு நம்ம கருவியா பயன்பட போறோமா இல்லையாங்கிறத வச்சுதான் நமக்கு ராஜசபையிலேயே இடம். இல்லைன்னா உங்களுக்கு அரசவைக்கே இடம் இல்லை, அரசவை விட்டு வெளியில போயிட வேண்டியதுதான். நீங்க அரசை கவிஞரா இருந்தாலும் வெளியில போயிட வேண்டியதுதான். இதுதான் நிலவரங்க. அரசியலே இப்படிதான். அப்போ மாணிக்கம் தாகூர் நாளைக்கு இப்படியெல்லாம் கருத்தை தெரிவிச்சா அவருக்கு 2029 டிக்கெட் கிடைக்காது. கன்னியாகுமரி மாவட்டத்துல 2-3 பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க, அவங்களுக்கு 2026 டிக்கெட் கிடைக்காது. இப்போ எப்படி வந்து பிரவீன் சக்கரவர்த்திக்கு டிக்கெட் மறுக்கப்படுதோ அப்படிதானே இவங்களுக்கும் மறுக்கப்படும்.
ஆமா. ஆமா.
அது இவங்களுக்கு இவங்க அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லதா? திமுகவுக்கு ஏதாவது நஷ்டமானா எந்த நஷ்டமும் கிடையாதுங்க. congress கட்சி இப்பவுமே முடிவெடுத்து போயிருச்சு அப்படின்னா ஏப்ரல் மாசத்துக்குள்ள அவங்க இதெல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க. அடுத்தடுத்து ஜனவரி மாதம் நடக்க இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் இதை மாத்தி விட்டுரும். அப்போ ஓவராலா இப்படியான ஒரு நஷ்டத்தை அவாய்ட் பண்ண வேண்டிய கடமையில் இருக்கிற ராகுல் காந்தி மௌனம் சாதிக்கிறது வந்து தவறுன்னு தான் என்னோட கருத்து.
அதிமுக vijay கிட்ட ஒரு ஸ்மூத் அப்ரோச் தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா சமீப காலமா எல்லாரும் எதிர்த்து இப்ப பேசுறாங்க. edappadi தொடர்ந்து vijay விமர்சனம் பண்றாரு. vijay பெயரை சொல்லாமல் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. பல்வேறு அவதாரங்களை எதிர்த்து எதிரிகளை அடித்தவங்க நாங்க, இதெல்லாம் தெரியாம புதுசா வந்தவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்றாரு. அது இல்லாம தீய சக்தி திமுகன்றது நாங்க பல ஆண்டு காலம் சொல்லிட்டு இருக்கோன்றாரு. இது எல்லாமே விஜயை நோக்கி edappadi பழனிசாமி வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம், ஒரு அட்டாக் அப்படின்னு தான் பார்க்கணுமா? இது தொடர செய்யுமா இது அதிமுகவுல?
அரிதார அரசியலுக்கு எதிராக அதிமுகவின் அவதார அரசியல் அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆமா.
சரி, அப்பனா vijay வரப்போறது இல்லைன்னா அவங்க உறுதியாயிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். சரி, சிபிஐ காட்டுகிற கடுமையை இதையும் முடிச்சு போட முடியுமா? இங்க ஆபீஸ் இருக்குங்க சிபிஐக்கு.
ம்.
இவங்களை டெல்லிக்கு கூப்பிட்டு வந்து 3 நாளா உட்கார வச்சு கேள்வி கேட்கறது இங்க சென்னையிலே கேட்டுடலாமே. சம்பவம் நடந்து கரூர், சென்னையை தாண்டி அதுக்கு வேற ரியாக்ஷன் கிடையாதுங்க. அப்ப சென்னையிலே கேட்டுற வேண்டியதானே. 3 நாளா அங்க கூப்பிட்டு கேட்கணும். இவங்களை 3 நாளா விசாரிக்கிறதுனால கரூர் போலீஸ் நம்ம எஸ்பியவும் கலெக்டரையும் அங்க கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியது இருக்கு. அந்த 2 பேரும் வர்றது கவர்மெண்ட் செலவுல, இவங்க போறது வந்து இவங்க சொந்த செலவு, இல்லைன்னா கட்சி செலவு. சிபிஐ விசாரணைக்கு நானும் போயிருக்கேங்க எங்க அலுவலக சம்பவத்துல. மாத்தி மாத்தி ஒரே கேள்வியை மாத்தி மாத்தி கேட்பாங்க, வெவ்வேறு டீம் உட்காந்து. ஒரே பதில உண்மையா இருந்தா ஒரே பதில நம்ம சொல்லிடுவோம்.
ரெண்டு தரப்பும் ஒரே பதில சொல்லுது அப்படின்னா நீங்க பொய் சொல்ற கருவிக்கு தான் போகணும். நாங்க அந்த காலத்துல பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு போனோம். இப்போ அது ரொம்ப இம்ப்ரூவ்டா இருக்கும்னு வைங்களேன். நான் சொல்றதெல்லாம் 1990கள்ல நடந்த கதை, 30-35 வருஷம் ஆகி போச்சு. இப்போ பொய் சொல்ற கருவி இல்லை உண்மையை கண்டறியும் சோதனை இதெல்லாம் இப்ப நவீனமா இருக்கும் அப்படின்னா அடுத்த கட்டமா அதுக்கு தான் போகணும். இது வந்து விஷப்பரிச்சையா மாறிடும் விஜய்க்கு. ஏன்னா தேர்தல் வர்றதுனால. இது ஒரு வருஷத்துக்கு முந்தினா விஷப்பரிச்சையா மாறாது. இப்போ ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் இதுக்கான முடிவுகள் வந்தா விஷப்பரிச்சையா மாறிடும். விஜயை விசாரிக்கணும் அப்போ. அப்படின்னா விஜய் விசாரிக்கணும்ல. விசாரிக்காம ஒருதலை பட்சமா அவர் பேரை சேர்க்க முடியாதுல்ல. திமுக தரப்புல யார் பேரையும் சேர்க்கறதா இருந்தா அவங்களையும் விசாரிக்கணுங்க. இப்ப செந்தில் பாலாஜியை சேர்க்க போறாங்கன்னா செந்தில் பாலாஜியை விசாரிக்கணும், விசாரிக்காம சேர்க்க முடியாது. இப்ப vijay விசாரணையெல்லாம் இன்னும் நடக்கல. திமுக தரப்புல யாரும் விசாரிச்ச மாதிரியும் தெரியல. அரசு தரப்புல மட்டும் 2 பேர், மாவட்ட கலெக்டரும் எஸ்பியும், அவங்கள வந்து அக்யூஸ் லிஸ்ட்ல நீங்க கொண்டு வர முடியாது. சார்ஜ் ஷீட்டுக்குள்ள வேணா குற்றம் சாட்டலாம். இப்படி இந்த சார்ஜ் ஷீட் ஃபார்மேஷன் அது எப்படி போடுறது, எஃப்ஐஆர், இது எல்லாமே வந்து டெக்னிக்கலான மேட்டருங்க. சிபிஐ கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு இதை பத்தி ஓரளவுக்கு தெரியுங்க. ஆனா இது வந்து நியூஸ் மேட்டர். நீங்க நாளைக்கு ஹெட்லைன்ஸ்ல எதுங்க இடம் பிடிக்கும்? இந்த மாதிரியான ஒரு ஹெட்லைன் வந்தா vijay மீது விசாரணை, கிடுக்கி பிடி, இது போடுவோமா போட மாட்டோமா?
நிச்சயமா.
அப்ப அதுதானே டாக் ஆஃப் the டவுனா இருக்கும். அந்த நேரம் வந்து congress கட்சி திமுக கூட்டணி விட்டு வெளியேறியது அப்படின்னா அது செய்தியா கூட மாறாது. இதெல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டிய congress கட்சி, குறிப்பாக சட்டமன்ற தேர்தலில் மாநில கட்சியின் அதிகாரத்துக்கும் தயவுக்கும் அவங்க கொடுக்குற சீட்டுக்கும் தான் தேசிய கட்சி இருக்கணும். இப்போ பிஜேபி வந்து 50 சீட்டு கட்டு அதிமுக கொடுத்துருமா? ஆட்சியில பங்குன்னு அமித்ஷாவே சொன்னாரு, அதிமுக ஒத்துக்கிடுச்சா? அதுக்கு அது எப்படி ஒத்துக்கிடுவாங்க? அப்படின்னா மாநிலத்துல அவங்க கட்சியை நடத்த முடியாது. கொடுக்கறது தான், கூட 1-2 போட்டு கொடுப்பாங்க, இவ்வளவுதான். இதுதான் உண்மை. நீங்க தனியா வந்து ஆட்சியை பிடிக்கணும், 50 வருஷமா ஆட்சியில இல்லை அப்படின்னா நீங்க தனியான முயற்சி எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி வேற என்ன செய்ய முடியும்? annamalai நல்ல முயற்சியெல்லாம் எடுத்தாரு பிஜேபிக்கு. அப்புறம் ஏன் இங்க பாராளுமன்ற தேர்தலே உங்களுக்கு கூட்டணி இல்லை பிஜேபிக்கு, அது உங்களுக்கு முக்கியமான தேர்தல். சட்டமன்ற தேர்தலுக்கு எதுக்கு நீங்க கூட்டணிக்கு வந்தீங்க அதிமுகவோட? நீங்களா தானே கூப்பிட்டு வாலண்டியரா கூப்பிட்டு வண்டியில ஏறினீங்க. ஏன் ஏறினீங்க? திமுக வீழ்த்த வேண்டும்ங்கிறதா? நாளைக்கு திமுகவோட கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இல்லைன்னா மக்களவை 7 எம்பிங்க சரத்பவார் கட்சிக்கு. இப்ப 7 எம்பி தயவு தேவைன்னு மோடி நினைக்கிறாரு. அதனால என்சிபியை இழுக்கிறாரு, சரத்பவார் இழுக்கிறாரு, கடிகார சின்னத்தை இழுக்குது. அப்போ தேசிய அளவுல எத்தனையோ மாறுதல்கள் எத்தனையோ காரணங்களுக்காக ஏற்படும். ஏன்னா சந்திரபாபு நாயுடு கொஞ்சம் கோவிச்சுக்கிறாரு இப்போ. அவர் வந்து என்டிஏ ஆதரவுலாம் எவ்வளவு நாளைக்கு இது நீட்டு வரலாம் தெரியல. ஏன்னா அவருக்கு அங்க லோக்கல் ப்ராப்ளங்க. பவன் கல்யாண் வந்து குடைச்சல் கொடுக்குறாரு. அப்போ மிக இயல்பாக மாநில அரசியலுக்கு ஏற்றவாறு தான் மாநில தலைவர்கள் முடிவு செய்வார்கள். மத்திய தலைமை வந்து அதெல்லாம் பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் யூகிச்சு முன்னாடியே தடுப்பு நடவடிக்கைகளை எடுப்பாங்க. அப்படியான தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டிய congress கட்சியின் தலைவராக இருந்த ராகுல் காந்தி, திமுக தயவு உண்மையிலேயே அவங்களுக்கு தேவை டெல்லியில. இனிமேலும் மௌனம் சாதித்தால் அது வேற வழியே இல்லை. திமுக கடினமான முடிவு எடுக்கும்.
நன்றி சார்.